இப்போ நான் உங்களுக்கு ஒரு தோட்டம் ஒன்று காட்டுறேன். நம்ம வந்து பாவக்காய் கொடி, அதுக்கப்புறம் சொரக்காய் கொடி, அதுக்கப்புறம் பூசணி கொடிலாம் பார்த்துருப்போம். திராட்சை கொடியை நான் வந்து பார்த்ததில்லை இது வரைக்கும். திராட்சை கொடிக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும். ஃபுல்லாக திராட்சை ஃபுல்லாக தொங்கின்னு இருக்குது. எல்லாமே பன்னீர் திராட்சை. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அது க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இந்த கொடியில் பாருங்கள், ஃபுல்லாகவே பன்னீர் திராட்சை தான் இருக்குது. எல்லா கொடியிலுமே ஃபுல்லாக இருக்குது. நான் பார்த்ததே கிடையாது திராட்சை கொடி. இப்போ பாருங்க, ஃபுல்லாக பன்னீர் தான், பன்னீர் திராட்சை தான். இந்த இடம் ஃபுல்லாகவே ஃபுல்லாக திராட்சை தான் போட்டிருக்காங்க. எந்த சைடில் பார்த்தாலும் ஒரே திராட்சை கொடி தான் இருக்குது. ரேட்டுக்கு எங்கே தராங்கன்னு தெரியல, ஓனரும் எங்கே இருக்காரு தெரில. ஆனால் அதை தான் தேடின்னு இருக்கேன், வாங்கின்னு போகலாமேன்னு சொல்லிட்டு. பாருங்க, ஃபுல்லாக திராட்சை. ஒரு ஒரு கொலையிலும் எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கிலோ இருக்கும் போல். ஃபுல்லாக திராட்சை. இதோ இதான் கேட்டு, மெயின் கேட்டு. இதோ இருக்காங்க, கேட்டு பார்க்கலாம் அந்த அண்ணன்கிட்ட. என் வாழ்க்கையிலேயே இவ்வளோ க்ளோஸ்அப்பில் வந்து நான் திராட்சை கொடியை பார்த்ததே இல்லை. இதோ பாருங்க, ஃபுல்லாக திராட்சை. எங்கள் வீட்டில் சொரக்காய், அதுக்கப்புறம் பூசணி, அதுக்கப்புறம் இப்போ பாவக்காயெல்லாம் கொடி விதையெல்லாம் போட்டு எங்கள் வீட்டில் அறுவடை பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் திராட்சை கொடியை ஒரு தடவை கூட பார்த்தது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக ரெட்டாக தான் தெரியுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக இருக்குது ரெட்டாக.
போகுது கிராக்கி இல்லாமல் போகுதியா?
புரியல.
இருக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் கிராக்கியாக போகணும்ல.
ம்
தோட்டம் முழுவதும் வச்சுருக்காங்க பழங்க.
ஓகே.
அதனால்
இது எத்தனை வருஷமா அப்படியே நில்லுங்க. இது எத்தனை வருஷமாக சாகுபடி பண்ணுறீங்க?
இப்போத்தான் புதுசு புதுசு. அதாவது ஒரு வருஷம் வளர்க்கணும், கவாத்து வெட்டணும்.
ம்.
120 நாளில் மகசூல் கிடைக்கும்.
120 நாள் பயிர் இது.
120 நாளில் மகசூல் கிடைக்கும்.
ம்.
அப்புறம் அடுத்து கவாத்து வெட்டணும், அடுத்து 120 நாளில் கிடைக்கும்.
ம்.
அது இதில் லேபர் செலவு அதிகம், லேபர் செலவு ஓவரு.
ஆ ஆ ஆ ஆ.
அதாவது கட்டுப்படி ஆகாது. விலை கிடைச்சாச்சே எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
சரி.
அந்த அளவுக்கு இருக்குது. மழை மாதிரி பெஞ்சுன்னா அதுலேயும் சிரமம். அந்த அறுவடை சமயத்தில் மழை பெஞ்சுன்னு சொன்னால் சேதங்கள் ஆகி போகும், கிராக்கி இல்லாமல் ஆகி போகும்.
ஆ ஆ ஆ ஆ. ம்
அந்த நம்ம மதுரை கூட இல்லை, மெட்ராஸு, கர்நாடகா, கேரளா, இந்த லைன்லாம் போகும்.
ம் ம். ஆ.
பாண்டிச்சேரி இங்கெல்லாம் திராட்சை இங்கேருந்து வெட்டிட்டு போவாங்க வியாபாரிங்க.
ம் ம். அவங்களே டைரெக்டாக வந்து எடுத்துக்குவாங்களா?
ஆமாம் ஆமாம், இங்கே நம்ம உள்ளூர் வியாபாரி தான். ஓடப்பட்டி நாங்கள், ஓடப்பட்டி பேரூராட்சி, ஓடப்பட்டி பேரூராட்சி தான் நாங்கள்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. சரி
அங்கே வியாபாரிங்க ஒரு 10 பேர் இருக்காங்க.
சரி.
அவரை வந்து அங்கே நிலவரம் எப்படி இருக்கோ பார்த்து திராட்சை பார்த்து வெட்டி அறுவடைக்கு நாங்கள் விட்டுருவோம்.
விட்டு அதை மகசூல் எடுத்து பழையபடி அதை வேலை செஞ்சு செலவு செஞ்சு தான் அந்த பயிரை கொண்டு வரணும். செலவு கணக்கு கூடுதல் தான். ஆமாங்கய்யா.
அதான் இங்கே இருக்கிற டீலர் வந்து சென்னைக்கு பேசி இங்கேருந்து அமுச்சு விடுவாங்க.
ஆமாம் ஆமாம், பேசி இல்லை, நடப்பு தெரியும், ஃபோன் போட்டு கேட்டுக்கிடுவாங்க.
ரேட்டு என்ன விலை போகுதுன்ட்டு.
ஆமாம் ஆமாம். போட்டு காக்கா கழுகெல்லாம் வரும், அதெல்லாம் காவை காத்து பன்னியை வரும், மழை வந்துச்சுன்னா பன்னியெல்லாம் வந்துடும்.
உள்ளே வந்துடும்.
அதெல்லாம் செலவு எனக்கு கூடுதல் ஐயா. லேபர் செலவு அதிகம், களை வெட்டிலேருந்து மருந்து உரம் லேபர் செலவெல்லாம் அதிகம்.
சரி.
அந்த இதுக்கெல்லாம் தாண்டி தான் இது மகசூல் கம்மி. இந்த பொட்டல் பொட்டலாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த எல்லாம் இடக்கேப்பு இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
இடக்கேப்பெல்லாம் அடைச்சாத்தே எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
ஓகே ஓகே, கேப் கேப்பாக இருக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம், அப்படி இருந்தால் எங்களுக்கு
இந்த மாதிரி மொத்தமாக இருந்தால் தான் அது அவங்களுக்கான விலை வந்து கரெக்டான விலை கிடைக்குமா. ஒரு சிலதெல்லாம் வந்து கேப் கேப்பாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு விலை வந்து கம்மியாக போகுமா. இதோ இந்த மாதிரி விலைக்கே போவாதான் இந்த மாதிரி கேப் கேப்பாக இருந்தால்.
விலைக்கே வேண்டியில்லை, மகசூல் அதிகமாக கிடைக்கும்.
அதான் அதான், ஓகே ஓகே. உங்களுக்கு மகசூல் வெயிட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
இதோ இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருக்கணுமா, எந்த இடத்துலையுமே கேப் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து அந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆகுமா. இந்த எப்படி சொல்கிறதுனா, இந்த மாதிரி சொலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அந்த வெயிட் இன்க்ரீஸ்க்கு ரொம்ப கம்மியாகுமா. அதான் அது தமிழில் சொல்லணும்னா மகசூல் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
இந்த பாருங்க, இப்போ என் வாழ்க்கையில் இவ்வளோ பக்கத்தில் நான் பார்த்ததே இல்லைப்பா நிஜமாவே திராட்சை கொடியை.
அந்த பக்கத்தில் விற்கிறாங்க.
ஆ ஆ.
கிராமத்துக்கு பக்கத்தில்.
சரி.
விற்கிறாங்க, வாங்கிட்டு போங்க.
சரி, ஓகே.
இன்னும் நாங்கள் பழம் வெட்டலை.
Okay okay okay.
டேய், ஏய், ஏய், இந்தா.
சூப்பராக இருக்குப்பா.
சரிய்யா.